என்ன சொல்லி கூப்பிடுறாருன்னா, காரியமாற்றும் வீரர்கள் தேவை, ஆரியத்திற்கு அடிபணியாத வீரர்கள் தேவை என்று பேரறிஞர் அண்ணா அழைக்கிறார். ஆரியம் ஆளுநர் வடிவில் வந்தாலும் சரி, ஆட்டுக்குட்டிகள் வடிவில் வந்தாலும் சரி, எந்த வடிவில் வந்தாலும் விரட்டி அடிப்பதற்கு கருப்பு சிவப்பு கொடி எல்லா நேரத்திலும் தயாராக இருக்கும் என்பதை அறைகூவல் விடுக்கக்கூடிய மாநாடுதான் இது. இன்னும் மூன்று மாதங்களில் நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. மற்ற கட்சிகள் எல்லாம் தீர்மானம் நிறைவேற்றினார்கள். அதுல முப்பத்தி ஓரு தீர்மானமும் திமுகவை எதிர்த்த தீர்மானங்கள். ஆனால் இங்கே நிறைவேற்றப்பட்ட அத்துணை தீர்மானங்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவர் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளின் கல்விக்காக, பெண்களின் முன்னேற்றத்திற்காக, இளைஞரின் வேலை வாய்ப்புகளுக்காக, அனைத்திற்கும் மேலாக பிராக்கெட்ல நம்ம முதல்வர் கொண்டு வரக்கூடிய பெண்ணுரிமை திட்டத்துக்கெல்லாம் பிஜேபி அல்லாத பெண்கள் அப்படின்னு நம்ம எக்ஸெப்ஷன் கொடுக்கல, அதிமுக இல்லாத பெண்கள்னு எக்ஸெப்ஷன் கொடுக்கல. அனைத்து பெண்களுக்குமான அரசாக இந்த திராவிட மாடல் அரசு இருக்கிறது என்று சொன்னால் பெரியாரின் தொடர்ச்சியாக, அண்ணாவின் தொடர்ச்சியாக, கலைஞரின் தொடர்ச்சியாக இன்றைக்கு நடைபெறக்கூடிய இந்த அரசை பாதுகாக்க வேண்டிய கடமை ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. நம்மை பாதுகாத்து கொண்டால் பத்தாது. இன்றைக்கு பிரதமர் பேசுகிறார், பேட்டி படாவோ பேட்டி பச்சாவோ அப்படின்னா அவருக்கும் என்னன்னு புரியல. நம்ம என்னன்னு கேட்டோம்னா பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளின் கல்வியை பாதுகாப்போன்றாங்க. சரி, பெண் குழந்தைகளின் கல்வியை எங்கேயா பாதுகாத்தீங்கன்னு கேட்டா எழுபது சதவிகிதம் ரூபாய் அந்த திட்டத்தில் விளம்பரத்திற்கு மட்டும், பிரதமர் மோடி அவர்களுடைய படம் அடங்கிய விளம்பரத்திற்கு மட்டும் செலவு செய்திருக்கிறார்கள். இப்படியாக பெண் பிள்ளைகளுடைய கல்வியை புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரால் காவு வாங்கக்கூடிய, நீட் என்ற பெயரால் பெண்களை மருத்துவராக விடாமல் தடுக்கக்கூடியவர்கள் ஆளக்கூடிய நாட்டில்தான் அமைச்சராக நான் பேசவில்லை, அனிதாவின் அண்ணனாக பேசுகிறேன் என்று இளைஞரணி செயலாளர் சொல்லுகிறார் என்றால் இவர்களுடைய கரத்தை வலுவாக பற்றி கொண்டு இந்தியாவை காப்பாற்ற வேண்டிய பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இறுதியாக சொல்லி முடிக்கிறேன், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டே அணிதான். ஒன்று, மாநில உரிமையை பேசக்கூடிய, சமூக நீதியை பேசக்கூடிய, பகுத்தறிவை பேசக்கூடிய, சுயமரியாதையை பேசக்கூடிய, மனிதநேயத்தை பேசக்கூடிய, இளைஞர் நலனை பேசக்கூடிய, பெண்ணுரிமையை பேசக்கூடிய, மானுட சமத்துவத்தை பேசக்கூடிய கருப்பு சிவப்பு கொடி தாங்கிய திராவிட அணி. மற்றொன்று, மக்களை நாசமாக்கக்கூடிய திட்டங்களை கொண்டு வந்து இளைஞர்களின் வேலை வாய்ப்பை காவு வாங்கக்கூடிய மணிப்பூரில் இரண்டு பெண்களை நிர்வாணப்படுத்திய ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் எதிரான, குறிப்பாக பெரும்பான்மை இந்து மக்களுக்கு எதிரான ஆரிய காவி பாசிச பிஜேபி என்ற இரண்டு அணிகள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில். அந்த தேர்தலில் எந்த பக்கம் இருக்கிறோம்? இடிக்கவா என்று அழைக்கிறது ஆரியம், படிக்க வைக்கிறோம் வா என்று அழைக்கிறது திராவிடம் என்று சொன்னால் இந்த திராவிடத்தின் பக்கம்தான் நிற்போம் என்பதை அறைகூவல் விடுத்து அழைக்கிறார் நம்முடைய மாண்புமிகு இளைஞரணி செயலாளர் அவர்கள். பேரறிஞர் அண்ணாவுக்கு பிறகு யாரை கேட்டாலும் அவரை என்ன சொல்லி அழைத்தாலும் சரி, எங்களுக்கு எப்போதும் உதயண்ணாதான் என்று சொல்லக்கூடிய இத்தனை இளைஞர்களும் எங்கள் கழக தலைவர் ஆசிரியர் சொல்லுவது போல அவர் ஃபைவ் ஜி ஐந்தாவது தலைமுறை என்பது மட்டுமல்ல, ஃபைவ் ஜி வேகத்தில் செயல்படுகிறார். அவருடைய வேகத்திற்கு ஈடு கொடுப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். மாநாடு வெல்லட்டும். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.